ஒவ்வொருவரும் தாம் அன்பு செய்பவர்களுக்கு பிரியும் பொழுதிலே பல நினைவுகளை சின்னங்களாகவும் பொருட்களாகவும் பொருள் பொதிந்த வார்த்தைகளாகவும் விட்டுச் செல்வர். இயேசு இவ்வுலகை விட்டு பிரியும் முன் தன் பிரியமான சீடர்களுக்கு விட்டு சென்ற வார்த்தைகள், அடையாளங்கள், அனுபவங்கள் அனைத்தையும் சிறப்பாக நினைவு கூறும் நாளே புனித வியாழன். சாப்பாடு மேடையில் ஒரு சரித்திர சம்பவம் நிகழுமென சீடர்கள் சிந்தித்திருக்கவில்லை. இயேசுவும் சீடர்களும் இரவு உணவுக்காய் அமர்கிறார்கள். பட்டன பந்தியிலிருந்து எழுகிறார் பரமன். மேலாடையை கழற்றி ஓரமாய் வைக்கிறார். துண்டை எடுத்து இடையில் கட்டுகிறார். சிம்மாசனத்திலிருந்து எழுந்து மகிமை ஆடையை துறந்து மனித அவதாரம் எடுத்ததை அங்கே நினைவூட்டுகிறார். அடிமையின் கோலத்தை கோமகன் சூடினார். குவலயம் ஆள்பவர் குவளையை எடுத்தார். அதில் தண்ணீர் வார்த்து சீடர்களின் பாதங்களை கழுவுகிறார். சப்த நாடியும் ஒடுங்கிய சீடர்கள் செத்தவர் போல் ஆனார்கள். யாரும் வாய் திறக்கவில்லை. இதோ காலங்களை கடந்தவர் கால்களை கழுவுகிறார். பாவம் கழுவ வந்தவர் பாதம் தவழுகிறார். உலகின் துருக்கங்களை சுமந்த அந்த பாதங்கள் தூயவன் கரங்களினால் தூய்மையாகி கொண்டிருந்தன. பேதுரு மட்டும் பதறினார், வார்த்தைகளை உதறினார். இயேசுவே, நீரா நீரால் பாதம் கழுவுகிறீர், என் கரைபடிந்த கால்களை தொடுகிறீர். கூடவே கூடாது, நான் அனுமதிக்க முடியாது என்றார். நான் தூய்மையாக்கினால் மட்டுமே உனக்கும் எனக்கும் பங்கு, இல்லையேல் உனக்கு இடமில்லை இங்கு. இது உன் அனுமதிக்கானதல்ல, என் அன்புக்கானது. நீ ஆற்றலுடன் பேசியிருக்கலாம், வல்லமையுடன் செயலாற்றியிருக்கலாம், ஆனாலும் நான் உன்னை கழுவ வேண்டும் என்று இயேசு சொன்னார். அப்படியானால் இயேசுவே, என் கைகளையும் தலையையும் கழுவும். பேதுரு பிதற்றினார். கால்களை கழுவுவதே கூடாது என்றவர் இப்போது கால்களை கழுவினால் போதாது என்கிறார். இயேசு பணியாளர்தான், ஆனால் பிதாவின் கட்டளைக்கு பணியாளர், பேதுருவின் கட்டளைக்கு அல்ல. போதும், என்னில் இருப்பவன் தூய்மையாயிருக்கிறான், அவன் பாதங்களை பரிசோதித்தாலே போதுமானது, உலகின் அழுக்கை உதறிவிடலாம் என்றார். இயேசுவின் நேசத்தில் பார்வையில் யூதாசின் பாதங்களும் நிராகரிக்கப்படவில்லை. பிதாவிடமிருந்து வந்த இயேசு பிதாவை அடைய வேண்டுமெனில் தாழ்மையின் அடிமட்டத்தில் அமர வேண்டும். அழுக்கேறிய பாதங்களுக்கு அருகே ஒரு அடிமை போல் அமர்கிறார் சிம்மாசனங்களின் சிங்கம். தன் கடைசி நாளின் கடைசி கணங்களிலும் பிறர் நலம் பேணுகிறார். இது பார்வையாளராய் நீங்கள் பார்த்து செல்ல அல்ல, சமூக வீதியில் செயல்படுத்த என்கிறார். பணிவாய் இருப்பதற்கு துணிவு வேண்டும். பணிவின் உச்சத்தை போதித்த இயேசுவின் திருச்சபை இன்று அணுவின் இடையிலும் ஈகோவை இறக்கி வைத்திருக்கிறது. ஆண்டான் அடிமை வேதங்களின் கிரீடங்களில் தாழ்மையை புதைத்து வைத்திருக்கிறது.
ஆண்டான் அடிமை பேதங்களின் கிரீடங்களில் தாழ்மையை புதைத்து வைத்திருக்கிறது. தலைமை இருக்கைகளுக்கான போட்டியில் பணிவினை பறிகொடுத்து விடுகிறது. பணிவாய் இருப்பதற்கு துணிவு வேண்டும். நான் செய்ததை நீங்களும் ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டும். பணிவை அணிய வேண்டும் என்றார் இயேசு. எல்லாருடைய பாதங்களையும் கழுவி முடித்த பின் அமைதியாய் அமர்ந்தார். அவரது கால்களை கழுவ யாருமே எழும்பவில்லை.